நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதி அவர்கள் பிரதமருக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். உடனடியாக மத்திய குழு தமிழ்நாட்டிற்கு அனுப்பப்பட வேண்டும். அங்கே ஏற்பட்டிருக்கக்கூடிய வெள்ள பாதிப்புகளை எல்லாம் அவர்கள் பார்வையிட்டு கணக்கிட்டு நிவாரண பணிகளுக்காக பணம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் இப்பொழுது உடனடியாக இந்த டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் ஃபண்ட்லேருந்து பணம் 2000 கோடி பணம் உடனே விடுவிக்கப்பட்டு தமிழக அரசுக்கு தந்தால்தான் நிவாரண பணிகளை தோய்வின்றி செய்ய முடியும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். அதனால் அதைத்தான் இன்று எழுப்பி முதலமைச்சர் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய கோரிக்கையும் அங்கே முன்வைக்கப்பட்டது.
இல்லை, பொதுவாகவே ஒன்றிய அரசு சொல்லிக்கிட்டு இருக்கு, ஸ்டேட்டு என்டிஆர்எஃப் ஃபண்டை தவிர நாங்கள் எதுவுமே புதுசாக வழங்குறதில்லை. இந்த முறையாவது கிடைக்குமா சார்?
கோரிக்கை வைத்திருக்கிறோம், கிடைக்க வேண்டும். ஏன்னா இப்போ கிளைமேட் சேஞ்சால் சூழலியல் மாற்றத்தால் பாதிப்புகள் அப்படிங்கிறது மிக மோசமான சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருப்பதை நாம் கண்கூடாக பார்க்கிறோம். இதுவரைக்கும் புயல் எந்த திசையில போகும் அப்படிங்கிறத ஓரளவுக்காவது நம்ம புரிந்து கொள்ள முடியும். ஆனால் இப்பொழுது அடித்த புயல் எந்த திசையில் செல்கிறது, எத்தனை நாட்கள் கரையில் கடக்கும், என்னென்ன மாவட்டங்களை பாதிக்கும் என்பது எதுவுமே கணக்கிட முடியாத அளவிற்கு மிக பெரிய அளவிலே எல்லா மாவட்டங்களையும் ஏறத்தாழ பாதிக்கக்கூடிய அளவுக்கு மோசமான ஒரு நிலை இருக்கிறது. அதனால் இது இதற்கு முன்னுதாரணம் இல்லை அப்படிங்கிற காரணங்களை எல்லாம் சொல்லாமல் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். மாநிலங்கள் GST போன்ற தொகைகளை மத்திய அரசுக்கு ஒன்றிய அரசிற்கு வழங்கி கொண்டு தான் இருக்கிறது. அதிலிருந்து நமக்கு இப்படிப்பட்ட இயற்கை பேரிடர்கள் வரும் பொழுது கணக்கில் பார்க்காமல் அவர்கள் உதவிக்கு வர வேண்டும் என்பதுதான் கோரிக்கை.
இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் எந்த அவையில் நீங்கள் திமுக எம்பிக்களும் எதிர்கட்சிகள் காங்கிரஸ் எம்பிகள் சேர்ந்து இந்த விவகாரத்தில் குரல் எழுப்பியிருக்கீங்க. நீங்கள் நாடாளுமன்றத்தினுடைய திமுக குழு தலைவர் என்ற முறையில் இது தொடர்பாக மத்திய உள்துறை அமைச்சர் அவரை சந்திக்க ஏதாவது திட்டம்?
இல்லை, பிரதமர் சந்திப்பதற்கு அவரிடம், ஏன்னா இன்னைக்கு பிரதமர் நம்மளுடைய தமிழக முதலமைச்சர் அவர்களை தொடர்பு கொண்டு உங்களுக்கு என்ன தேவை என்று கேட்டிருக்கிறார்கள். நாங்கள் உங்களோடு இருக்கிறோம் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதனால் முதலமைச்சர் அவர்கள் எங்களை பிரதமரை சந்தித்து அவருடைய கடிதத்தை கொடுத்துவிட்டு அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகளை விளக்கி சொல்ல வேண்டும் என்று பணித்திருக்கிறார்கள்.
மேம், தொடர்ச்சியா வந்து பார்த்தீங்கன்னா
நேரம் கேட்டிருக்காங்களா மேம்?
நேரம் கேட்டிருக்கோம்.
மேம், கடந்த பல இது போன்ற பேரிடர் காலத்துல வந்துட்டு தொடர்ச்சியா கோரிக்கைகள் மட்டும்தான் வந்துட்டு இருக்கு. ஆனா மத்திய அரசுல இருந்து நிதி வரல. இம்முறையாவது வரும்னு நீங்க நம்புறீங்களா? ஏன்னா ஒவ்வொரு முறையும் நம்ம கோரிக்கை வைக்கிறோம், முதலமைச்சரும் சந்திக்கிறார், ஆனால் வந்துட்டு கிடைக்க மாட்டேங்குது.
நம்பிக்கையோடு தான் கோரிக்கை வைக்கிறோம்.
பிரதமர் சந்திப்பு எப்போ இருக்கும்?
இன்று பிரதமர் ஊரில் இல்லை, வந்தவுடன் நேரம் தருவதாக அறிவித்திருக்கிறார்.